எங்களுக்கு இந்த திருமணம் முடித்து குழந்தை பாக்கியம் கொஞ்சம் தாமதமானது, கொஞ்சம் லேட் ஆனது. அப்போ அதை லேட் ஆகும் போதே எல்லாரும் வந்து பேச ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு. அப்போ ஒரு நாள் வந்து நான் அதற்காக வந்து ரொம்ப அதுக்காக அப்படி பிரயாசம் எடுத்து அப்படி ஜெபம் பண்ணல. ஆனால் ஒரு நாள் வந்து வேதம் சொல்லுது, யோபு அந்த சாரி நம்முடைய இந்த ஈசாக்கு வந்து தன் மனைவிக்காக வேண்டுதல் செய்தான், கர்த்தர் அவளை கர்ப்பம் தரிக்கும்படி செஞ்சார் அப்படின்னு ஒரு வசனம் சொல்லுது. அப்போ ஒரு மனைவி வந்து அந்த குழந்தையினுடைய பாக்கியத்தை தள்ளி போடும்போது ஒரு கணவனார் கண்டிப்பா ஜெபிக்க வேண்டிய அவசியம் இருக்குது. ஒவ்வொரு கணவனாரும், சில வீடுகளிலே அது இல்லை, சிலர் வந்து கணவனார் ரட்சிக்கப்படாம இருப்பாரு, நீங்க மட்டும்தான் ரட்சிக்கப்பட்டிருப்பீங்க. ஸோ அப்படிப்பட்டவர்களுக்கு நான் சொல்றேன், வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு ஆண்டவர் உங்களுக்காக வேண்டுதல் செய்வார். அப்படிப்பட்டவங்க நீங்க சோர்ந்தெல்லாம் போக வேண்டாம். ஆனா கணவன் ரட்சிக்கப்பட்டு கணவன் ஆண்டவருடைய பிள்ளையாய் சத்தியத்தை அறிகிறவரா இருந்தா கண்டிப்பா உங்க மனைவிக்காக நீங்க ஜெபம் பண்ணியே ஆகணும். நீங்க ஜெபம் பண்ணாம உங்க மனைவிக்கு வந்து அந்த அற்புதம் நடக்காது. ஈசாக்கு தன்னுடைய அந்த மனைவி ரெபேக்காளுக்கு வந்து ரொம்ப லேட் ஆகுது, தள்ளி தள்ளி காலங்கள் போகிறது. உடனே இவன் என்ன பண்றான் அப்படின்னா தன்னுடைய மனைவிக்காக வேண்டுதல் செய்தான். கர்த்தர் அவன் ஜெபம் பண்ண உடனே கர்த்தர் கேட்கிறார் பாருங்க. அப்போ ஒவ்வொரு ஆண் பிள்ளைகளும் ஒவ்வொரு சகோதரர்களையும் ரொம்ப அன்பா கேட்கிறேன், உங்க மனைவிக்காக நீங்க ஜெபிக்க வேண்டிய அவசியம் உண்டு. இன்றைக்கு நிறைய மனைவிகள் தான் கணவனாருக்காக ஜெபிக்கிறார்கள். ஆனா கணவன் வந்து மனைவிக்காக ஜெபிக்கிறது ரொம்ப குறைவு. ஆனா சிலர் இருக்கிறாங்க, நல்லா ஜெபம் பண்ணுவாங்க, மனைவியை ஆசீர்வதித்து ஜெபம் பண்ணுவாங்க. ஆனா நீங்க அப்படி இல்லை, நீங்க ரொம்ப ஜெபம் பண்ணணும் மனைவிக்காக, நிறைய ஜெபம் பண்ணணும். என் மனைவியை ஆசீர்வதிங்க, என் மனைவி பலனா இருக்கட்டும், என் மனைவிக்கு ஒரு குழந்தை பாக்கியத்தை கொடுங்க. ஏன்னா அந்த புருஷர்கள் ஜெபிக்கிற ஜெபத்தை ஆண்டவர் கேட்கிறார். ஆமென். அப்போ வந்து நான் வந்து ஜஸ்ட் ஜெபம் பண்றேன், ஆண்டவரே நீங்க பியூலாவை நினைச்சிருங்க ஆண்டவரே, நான் ஈசாக்க மாதிரி ஜெபம் பண்றேன், ஒரு குழந்தை செல்வத்தை கொடுத்தீங்கன்னா அந்த குழந்தை செல்வத்தை உங்களுக்காக வளர்த்து உங்களுடைய வருகை தாமதிச்சுன்னா அடுத்து ஊழியக்காரனா இல்லை ஊழியக்காரியா நான் அவங்கள உமக்காக வளர்த்துவேன் அப்படின்னு ஒரு பொருத்தனை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி நான் ஜெபம் பண்றேன். அப்போ ஜெபம் பண்ணும் போதே எனக்குள்ள ஒரு பெரிய விசுவாசம், ஓகே ஆண்டவர் செய்வாரு, ஆண்டவர் என் ஜெபத்தை கேட்டுட்டார் அப்படின்னு சொல்றேன். ஒரு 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 15 நாள் தாண்டினது. அப்போ ஒரு 15 நாள் தாண்டும் போது அந்த பியூலாவுக்கு சளி கொஞ்சம் வந்து உடம்பு சரியில்லை, ஒரு காய்ச்சல் லைட்டாக இருக்குது. அப்போ அந்த மெடிக்கல் ஷாப்பில் போய் அந்த டேப்லெட் வாங்கலாம் அப்படின்னு அவங்க போய் நின்றுருக்குறாங்க. அப்போ நான் வண்டியை நிறுத்திட்டு போகிறேன். வண்டியை நிறுத்திட்டு போய் அந்த மெடிக்கல்காரர் என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு ஒரு 4-5 அந்த டேப்லெட்டை எடுத்து வச்சார், இதை இப்போ சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி. உடனே நான் அவர்கிட்ட கேட்டேன், பிரதர் மாசமாக இருக்கிறவங்க இந்த டேப்லெட்டை சாப்பிடலாமான்னு கேட்டேன்.
கேட்ட உடனே அவர் வந்து ஷாக் ஆகி மொத்த டேப்லெட்டையும் எடுத்துட்டு, என்னங்க சொல்றீங்க, அதெல்லாம் டெஸ்ட் பண்ணாம எதுவுமே சாப்பிடக்கூடாதுங்க அப்படின்னு சொன்ன உடனே பாஸ்டர் அம்மா ஒரே திட்டு, நீங்க என்ன பார்த்தீங்களா, கண்டீங்களா, என்ன ஸ்கேனர் மிஷின் இருக்கா, நான் என்ன மாதமா இருக்கேன்னு உங்களுக்கு யார் சொன்னா, எதை டெஸ்ட்டும் பண்ணல ஒன்றும் பண்ணல, அவர்கிட்ட போய் நீங்க போய் இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு. எனக்கு உடம்பு நல்லா இல்லை, டேப்லெட் வாங்கி சாப்பிடலான்னு சொன்னா, இல்லை இல்லை உடனே நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இல்லை நான் நம்புறேன், என்னமோ ஆண்டவர் இந்த மாதத்துல நம்மளை நினைச்சிட்டாரு அப்படின்னு எனக்கு ஒரு விசுவாசமா எனக்கு ஃபீல் ஆகுது அப்படின்னு சொன்னேன். அடுத்து ஒரு 3 days 3 நாளைக்குள்ள இல்லை கண்டிப்பா அந்த குழந்தை இருக்குன்னு கர்த்தர் வந்து கன்ஃபார்ம் பண்ணாரு. அப்போ நம்முடைய விசுவாசத்தை ஆண்டவர் பெருக பண்ணணும். ஆண்டவர் ஆமேன்னு சொல்லுங்க. ஒவ்வொருத்தருக்கும் இந்த மாதிரி ஒவ்வொரு விசுவாசம் இருக்கும் ஒவ்வொருத்தரையும். அதனால என்னுடைய விசுவாசம் கொஞ்சம் ஆரம்பம் கொஞ்ச நாள் ஆனதுனால ஒருவேளை பெரிய விசுவாசமா இருந்திருக்கலாம். உங்களுக்கு வந்து ரொம்ப நாள் ஆனதுனால உங்களுடைய விசுவாசங்கள் உடைக்கப்பட்டிருக்கலாம். ஆனா நான் உங்களுக்காக ப்ரேயர் பண்றேன், உங்களுக்காக ரொம்ப நான் ஜெபம் பண்றேன். உங்க விசுவாசத்தை ஆண்டவர் பெருக பண்ணுவார். ஆபிரகாமுக்கு கர்த்தர் செய்வாரானால் உங்களுக்கு கர்த்தர் நிச்சயமாய் செய்வார் என்று நான் முழுவதுமாய் நம்புகிறேன். எபிரேய ஸ்திரீகளுக்கு ஆண்டவர் செய்வாரானால் உங்களுக்கும் கர்த்தர் செய்வார் என்று மனப்பூர்வமாய் நான் நம்புகிறேன். ஆமேன் சொல்லுங்கள்.